ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்கு வந்தாச்சு.
நானும் அத்தையும் கிளம்பி வந்துட்டோம்.
பாப்பாவை தூக்கின்னு வந்துட்டாச்சு.
அத்தையும் நானும் ஒரே மாதிரி சார். நல்லா இருக்கா?
ஆ சூப்பராக இருக்கு.
சரியான கூட்டம், கால் அடிக்குது.
குணா அப்படியே தங்க சிலை மாதிரி இருக்கிற குணா.
ம்
அதான் சாமி படைக்க வேண்டியதான் இப்போ. குணா என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ
மேட்ச் மேட்சாக பொட்டுலாம் வச்சுக்கின்னு மேட்ச் மேட்சா
ட்ரெஸ்ஸு.
வளையல் வேறு மேட்ச் மேட்சா.
ம் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் கோயில் திருவிழா ஃப்ரெண்ட்ஸ், முத்துமாரியம்மன் கோயில் திருவிழா. அதனால் கூழ் ஊற்ற போகிறோம். அதனால் சீக்கிரமாக கிளம்பிட்டு இருக்கேன். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. காலைல எழுந்த உடனே அத்தை பார்த்தீங்கன்னா போய் பொங்கல் வச்சுட்டு வந்துட்டாங்க. கூழ் பானை வந்து இந்த மேலே மேலெல்லாம் தட்டி வருவாங்க, அவங்க கூட போகணும் போல். அதனால் அத்தை போயிட்டாங்க. நான் அப்போ கிளம்பவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் தீனாவும் தூங்கிட்டு இருந்தாங்களா, கூத்து போயிட்டு வந்து கிளம்பவே இல்லை. இப்போ ஏன் அவரும் ரெடி ஆகிட்டார், நானும் ரெடி ஆகிட்டேன், பாப்பாவும் ரெடி ஆகிட்டா. கோயில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தான், அதனால தான் பாப்பாவை தூக்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பக்கத்து தெரு தான், லாங்லாம் போக மாட்டோம். இது வரைக்கும் பாப்பாவை வெளியிலும் நாங்கள் எங்கேயும் தூக்கிட்டு போனது கிடையாது. பக்கத்துலன்றதுனால சேஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போகலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். பாப்பாவும் கிளம்பிட்டா அழகா. இப்போ பாப்பாவை தூக்கிட்டு கோயிலுக்கு போகணும். நாங்கள் கூழ் ஊற்ற ஆரம்பிச்சிருப்பாங்க தீனா, டைம் ஆயிடுச்சுல்ல.
போகலாம் வா. ம் டைம் ஆயிடுச்சு.
ஃபஸ்ட் டைம் இந்த ஊரில் நான் கோயில் திருவிழா பார்க்க போகிறேன்.
ம்
அதனால் எனக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஜாலியாக இருக்குது. போகலாமா?
ம் ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கிட்ட பார்த்தீங்கன்னா வந்தாச்சு.
ம் ஆமாம் ஆமாம், சாமி அழைச்சிட்டு இருக்காங்க.
அப்போலாம் ம்
சாமி அழைச்சி முடிச்சு சாமி கிட்ட உத்தரவு கேட்டு கூழ் ஊற்றுவாங்க. பாப்பா போய் பார்ப்போம் யார் சாமி ஆடுறான்னாங்க.
ம்
சாமி யார் ஆடுறான்னு பார்ப்போம். சரியான கூட்டம், கால் அடிக்குது. ஆ சாமி கும்பிட்டாச்சா?
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கோயிலெல்லாம் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துட்டோம். பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா கீழே போட்டோடனே செம்மையா அழுகுறா ஃப்ரெண்ட்ஸ்.
பாப்பாவுக்கு பட்டை போட்டு விட்டாங்க. சாமி கிட்ட போட்டு விபூதி விட்டு விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் பாப்பாக்கு. உனக்கு போட்டு விட்டாங்க விபூதி கிட்ட.
ம் செம கூட்டம். ஆனால் செம கூட்டம் இல்லை, இன்னும் ஊற்றலை.
ஆ இன்னும் கூழ் ஊத்தலைல,
ஆனால் அதுக்குள்ளேயே செம கூட்டம்.
சாமி வந்து ஆடியாச்சு, இன்னும் கூழ் ஊத்தல.
எடுத்துகிட்டு போயிருக்காங்க, குளத்துக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க ஊற்றுறதுக்கு.
ஆ
அந்த குளத்துல ஊற்றிட்டு உடனே தான் கூழ் ஊற்றுவாங்க எல்லாருமே.
பக்கத்துல ஒரு குளம் இருக்கு, அங்க போய் கூழ் ஊத்திட்டு இங்க வருவாங்களா?
ஆ குணா அப்படியே தங்க சிலை மாதிரி இருக்கிற குணா.
ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் நேற்று வந்து முத்துமாரியம்மன் கோயிலுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு நாங்கள் காட்டியிருப்போம். கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு பாப்பாவும் சீக்கிரமாக தூக்கின்னு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டே நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அப்படி இல்லை எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கிளம்பியிருக்கேன். எங்கே போகிறோன்னா எங்கள் குலதெய்வம் மயனார்ப்பன் கோயிலில் வந்து பொங்கல் வைக்கலான்னு நாங்கள் கிளம்பியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நானும் எங்கள் அத்தை, அப்புறம் தீனா, அவங்களுடைய அண்ணன், அப்புறம் எங்கள் மாமனார், ஆயா, எல்லோரும் ஃபேமிலியாக பார்த்தீங்கன்னா காரில் தான் போக போகிறோம் பாப்பாவை தூக்கிட்டு. நாங்கள் எங்கள் குலதெய்வ கோயில் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே தான், அதனால அதுவும் சேஃப் தான். கொஞ்சம் தூரம் தான் ஃப்ரெண்ட்ஸ், போயிடலாம் சீக்கிரமாக. தீனா
செம்ம அழகாக இருக்க குணா சாரி, செம்ம அழகாக இருக்கு.
நல்லா இருக்கா? இது வேறு ரெண்டாவது முறை நான் சாரி கட்டிக்கிறேன்.
சரிவா நம்ம போகலாம், கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாம்.
எல்லாம் கிளம்பிட்டாங்க, கிளம்ப வேண்டியதான்.
ம் கோயிலுக்கு போகலாம்.
ம் ஃப்ரெண்ட்ஸ் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்கு வந்தாச்சு.
நானும் அத்தையும் கிளம்பி வந்துட்டோம்.
பாப்பாவை தூக்கின்னு வந்துட்டாச்சு.
அத்தையும் நானும் ஒரே மாதிரி சாரி. நல்லா இருக்கா?
ஆ சூப்பராக இருக்கு.
ம் மாலை வாங்கியாச்சா சாமிக்கு?
வாங்கியாச்சு.
ஆ
அடுத்தது பூ பழம்லாம் வந்து அப்பா வாங்கிட்டு வர போயிட்டாரு.
தேங்காய் எல்லாம். மாமா போயிருக்காரா? அதை போறாரு. சரி நம்ம போலாமா?
பழம் தேங்காய்லாம் வந்து அப்பா ஆ போகலாம்.
அடுப்பு பொங்கல் வைக்கிறதுக்குன்னே செஞ்சுக்கிறாங்க. முன்னெல்லாம் நம்ம எங்கன்னா கோயிலுக்கு போனா கூட கல் அடுப்பு தானே வச்சு பொங்கல் வைப்போம்.
நல்லா வந்து பொங்கல் வந்து பொங்கிடுச்சு. அதான் சாமி படைக்க வேண்டியதான் இப்போ. ஆமாண்ணா பொங்கல் வச்சாச்சு, சாமி படைக்கணும், பொங்கிடுச்சு.
ம் ஆ
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அப்பா.
ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் குலதெய்வ கோயிலில் வந்து பொங்கல் வச்சுட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இது ரெண்டாவது நாள் திருவிழா. அது மட்டும் இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ அய்யனாரப்பன் கோயில் திருவிழா இங்கே இங்கே எங்கள் ஊரில் நடந்துட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து வெளியூரில் இருக்க எங்கள் குலதெய்வ கோயிலில் தான் போய் பொங்கல் வச்சுட்டு வந்தோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
ஆனால் திருவிழா நடக்கிறது பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில். அதனால் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு போயிடலான்னு இங்கேயும் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதம் பூரா ஆடி மாதம் கூழ் ஊற்றுறது, அம்மன் ஊர்வலம் அப்படின்னு இந்த ஆடி மாதம் பூரா பக்தி மயமாக தான் இருக்கும்.
திருவிழா தான். ஆமாம்
நம்மளும் பார்த்தீங்கன்னா இதோட ஃபினிஷ்டு திருவிழா. இதுக்கப்புறம் இருக்கா எனக்கு தெரியல, நீ தான் சொல்லணும்.
ஆமாம் வந்து பால் குடம் எடுக்கிறது இருக்குல்ல.
ஆ பால் குடம் இருக்கு எடுக்கிறது இருக்குது. ஆனால் அது இப்போ இல்லை.
ம்
ரெண்டு நாள் திருவிழா பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒன்றாவே போட்டிருப்போம் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. அது வந்து மாரியம்மன் கூழ் ஊற்றுறது, இது அய்யனாரப்பன் கோவில் திருவிழா.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், தனித்தனியாக போ போட முடியாதுன்னு சொல்லிட்டு ஸோ டைமும் இல்லை எடுக்கிறதுக்கு அதிகமாக.
ம் ஆ
அதனால் சரி ஒரே வீடியோவை போட்டலான்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. சரி வா சாமி கும்பிட்டு வந்துடலாமா?
அத்தை வேற. ம் இங்கேயும் வந்து பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க அத்தை.
டைம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கே அப்படியே சாமி கும்பிட்டு கிளம்ப வேண்டியதான்.
ஆ
என்னம்மா பொங்கல் வச்சிட்டியா?
அதான் ரெடி ஆகுதுப்பா.
பொங்கல் வச்சிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். செம கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பொங்க வச்சிட்டு இருக்காங்க. நாங்கள் சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பாப்பாவை தூக்கிட்டு வந்துட்டோம். ஏன்னா ஈவினிங் டைம்ன்றதுனால ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். வண்டியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நானும் தினா வந்துட்டோம். அதுக்கு
செம்ம டயர்ட் ஆயிடுச்சு ஆனால் இன்னைக்கு ஃபுல்லாக.
அத்தை பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. அவங்க வச்சு சாமிக்கு படைச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்துட்டோம். ஏன்னா பாப்பா வச்சுக்கிறதுனால. பாப்பா பிறந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா நானும் வெளியே எங்கேயும் போகல, பாப்பாவும் வெளியே எங்கேயும் தூக்கிட்டு போகல. கோயிலுக்கு தான் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் தூக்கிட்டு போயிருக்கேன். அது ஒரு மாதம் ஆகிடுச்சு. ரொம்ப நேரம்லாம் இல்லை, போய் பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஆனால் ஏன்னா இந்த ஊரில் பார்த்திங்கன்னா மேரேஜ் ஆகி வந்ததுலேருந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் திருவிழாலாம் பார்க்குறேன். என்ன சொல்கிறதுனா அதனால் இந்த ஊரில் எப்படி நடக்கும் அப்படின்றதெல்லாம்
ஆமாம், ரெண்டு நாள் ரெண்டு நாள் நடந்த திருவிழா வந்து நாங்கள் ஒரே வீடியோவாக ஷூட் பண்ணி போட்டிருப்போம்.
வீடு.
ஏன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒரு ஒரு வீடியோவிலையும் பொங்க வைக்கிறது அது மட்டும்தான் இருக்கும். ஸோ அதனால் எங்களால் வந்து வீடியோ வந்து அதிகமாக எடுக்க முடியல பாப்பா வச்சுட்டு.
ஏன்னா வீட்லேயும் வேலை இருந்துச்சு, அதனால் ரொம்ப எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
ம் பொங்கல் வைக்கிறதுனால வீடெலாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க குணா.
ம் நிறைய வேலை இருந்துச்சு.
ஸோ அதனால்
ஆனால் பொங்கல் வைக்கிற வேலைனாலே எல்லாருக்கும் தெரியும், ஒய்ஃப்க்கு எல்லாருக்குமே எவ்வளோ வேலை இருக்குன்னு.
ம்
அத்தையும் தான் கூட செஞ்சுட்டு இருந்தாங்க, நானும் செஞ்சுட்டு இருந்தேன். நல்லபடியாக சாமிலாம் கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலியாக போய். அடுத்தது இன்னும் ஒரு திருவிழா மட்டும் இருக்குது.
பால் குடம் எடுக்கிறது,
அது பொறுமையாக தான்ப்பா பார்க்கணும்.
முருகருக்கு பால் குடம் எடுக்கிறது.
ம் இப்போ எல்லாம் அதோட முடிஞ்சிருச்சு ஆடி மாதம் திருவிழா. ஆடி மாதம்னால எங்கே பார்த்தாலும் அம்மன் தான், திருவிழா தான் ஆடி மாதம்னாலே.
ம்
அந்த மாதம் வந்தால் ரொம்ப சந்தோஷம். கோயிலுக்குள்ளெல்லாம் போய் நல்லா என்ஜாய் பண்ணுறோம் சாமியை பா.
பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் கோயிலுக்கு கூப்பிட்டு போயிருக்கோம் நாங்கள்.
பாப்பா பிறந்ததுலேருந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இல்லை.
ஆமாம் ஆமாம், செம்ம டயர்டாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம்ம டயர்டு குணாண்ணா.
ம் நீ சொல்லக்கூடாது, நான் தான் சொல்லணும். என் மூஞ்ச பார்த்தாலே தெரியும். ம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
பாய்.